Hi, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning to all. First மோட்டிவேஷனாக எனர்ஜியை பார்த்துட்டு அப்புறம் நம்ம கிளாஸுக்கு போகலாம், சரிங்களா? ஆழக்கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். நாளை மனிதன் கோள்களில் எல்லாம் நகரம் அமைத்து வாழ்ந்திடுவான். வேலைதோறும் பயணம் செய்ய விண்வெளி பாதை அமைத்திடுவான். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீங்களாக இருங்கள். ஓகே, நாம் இப்போ கிளாஸுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் பருவம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இயல் 1 மூதுரை இரண்டாம் பருவம் பார்க்க போகிறோம், சரிங்களா? இரண்டாம் பருவம் இயல் 1 மூதுரை பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பாட்டு பார்த்துட்டு போயிடலாமா? மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாட்டை எழுதினவங்க ஔவையார், சரிங்களா? இதில் என்ன சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? மாசற அப்படின்னா அதுக்கு மீனிங் குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்தால், தேசம் அதுக்கு மீனிங் நாடு, மன்னருக்கு அப்படின்னா அதுக்கு மீனிங் மன்னனுக்கு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இந்த அறிஞ்சல் பொருள் வந்து கண்டிப்பாக குரூப் 4க்கு ஒரு கொஷின் இருக்குது. ஸோ அறிஞ்சல் பொருளை வந்து நீங்கள் கேஷுவலாக விட்டுட்டு போகக்கூடாது. இதை கொஞ்சம் நல்லா நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பாட்டு படித்து காமிச்சேன் பார்த்தீங்களா? கீழே பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா மன்னரையும் கற்றவரையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது மன்னனை விட கல்வி கற்றவருக்கு தான் சிறப்பு அதிகம்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அப்படின்னா மன்னனுக்கு தன் தேசத்தில் மட்டும்தான் சிறப்பு, கல்வி கற்றவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த பாட்டோட மீனிங். கொஞ்சம் நல்லா ஜஸ்ட்டு வாசிக்கிற மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், நூல்வெளி கொடுத்துருக்காங்க. நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? இந்த நூலோட ஆசிரியர் ஔவையார்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்னென்ன நூலெல்லாம் எழுதியிருக்காங்க பாருங்கள். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி, இந்த 3 நூலும் ஔவையார் எழுதியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் கீழே மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மீனிங் சொல்கிறாங்க. சிறந்த அறிவுரைகளை வந்து சொல்கிறதுனால இந்த நூல் மூதுரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நூலில் எத்தனை பாடல்கள் வந்து ஔவையார் எழுதியிருக்காங்க அப்படின்னா 31 பாடல்கள். ஸோ ஔவையார் வந்து மூதுரை பாடல்களில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 31 பாடல்கள் நமக்கு சொல்ல தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இப்போ மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நூலோட ஆசிரியர் ஔவையார். அதாவது பாட்டோட 2 லைன் கொடுத்துட்டு இந்த பாட்டை யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஔவையார். ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த 3 நூல்கள்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் யார் எழுதுனாங்கன்னு சொல்லி கேட்டால் ஔவையார் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மீனிங் என்னென்னா மூத்தோர் கூறும் அறிவுரை, ஓகேங்களா? இதுக்கு அதுதான் மீனிங். இந்த நூலில் வந்து எத்தனை பாடல்கள் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க, 31 பாடல்கள், சரிங்களா?
ஸோ அதனால் இந்த பாட்டை நல்லா வாசித்து பாருங்கள். பாட்டு ஈஸியாக தான் இருக்குது. அகைன் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன், கேளுங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் மன்னருக்கு தன் தேசமல்லாமல் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது கொடுத்துட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த பாட்டு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்துடுங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? நீங்கள் புக்கு வச்சு சைடு பை சைடாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. புக்கு வச்சு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். நீங்களும் புக்கு செல்ஃபாக வச்சுக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸை புக்கு வச்சு நீங்கள் கவனிச்சிட்டே வந்தால் தான் உங்களுக்கு அதோட கண்டினியூட்டி உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஒன், மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும். இ ஆப்ஷன் நோட் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொடுத்துருக்காங்க இடமெல்லாம். அதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இடம் கூட்டல் எல்லாம், சரிங்களா? ஆ ஆப்ஷன் மாசற, இதை பிரித்தா நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா மாசு கூட்டல் அற. அதுக்கப்புறம் பாருங்கள் குற்றம் கூட்டல் இல்லாதவர், இது எப்படி சேர்த்து எழுதுனா கிடைக்கும் அப்படின்னா குற்றம் இல்லாதவர். அதுக்கப்புறம் பாருங்கள் சிறப்பு கூட்டல் உடையார், இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா சிறப்புடையார் அப்படின்னு சொல்லிக்கலாம், ஓகேவா? இதுக்கப்புறம் கீழே எதுவுமே கொடுக்கல, ஓகேங்களா? இந்த டாபிக் மூதுரைன்ற டாபிக் முடிஞ்சிருச்சு. ஸோ டெய்லி போடுற கிளாஸை நீங்கள் பார்த்துட்டு எப்படி நல்லா படிக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா படிக்கணும் நீங்கள், சரிங்களா? Okay, thank you, thank you for வாட்சிங்.